வணக்கம். இந்த பதிவில் சூரியன் பதினோராம் வீட்டில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். சூரியன் பதினொன்றில் இருப்பது செல்வம் மற்றும் வருமானத்தின் குறிகாட்டியாகும். சூரியனின் இந்த அமைப்பு ஜாதகருக்கு வருவாய் மற்றும் லாபம், ஆதாயங்கள், செல்வச் சேர்க்கையை வழங்குகிறது. ஜாதகரின் நம்பிக்கை மற்றும் ஆசைகள் எதுவாக இருந்தாலும் அவை ஜாதகரின் தலைமையில் நிறைவேறும். செல்வாக்கு மிக்க நண்பர்களுடன் தொடர்பு கொண்டிருப்பார். இந்த அமைப்பு தலைமைத்துவம், சமூக செல்வாக்கு மற்றும் கூட்டு முயற்சியில் வெற்றி அடைவதில் வலுவான நாட்டத்தை குறிக்கும். தங்கள் வேலையில் மூலம் குறிப்பிடத்தக்க அதிகாரத்தை பெறுவார். பெரும்பாலும் ஜாதக தேர்ந்தெடுத்த துறையில் தலைவராகவோ அல்லது செல்வாக்கு மிக்க நபராகவோ மாறுவார். சமூக ஊடகங்கள், சமூக பணிகள் அல்லது பெரிய குழுக்கள் மற்றும் நெட்வொர்க்குகளை வழிநடத்தி அதன் மூலம் பிரபலம் அடைவார். ஜாதகர் இயல்பாகவே சமூக ஈடுபாடு மற்றும் கூட்டு முயற்சியில் ஈடுபடுவார். பொதுவான காரணங்களுக்காக மற்றவர்களை அணி திரட்டுவார். பரந்த சமூக வட்டங்களை கொண்டிருப்பார். கூட்டு நன்மைக்காக முற்போக்கான மற்றும் தன்னலமற்ற பங்களிப்பு இருக்கும். ஜாதகரின் அதாவது சூரியன் செல்வாக்கு, குறிக்கோள் மற்றும் லட்சியங்களை பொறுத்து எதிர்காலத்தை பற்றிய நம்பிக்கையை கொண்டு வரும். இதில் பாதிப்பு அப்படி இருந்ததுன்னா என்ன பலன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, சில நேரங்களில் ஈகோ மையமாக கொண்டே அதாவது போக்குகளுக்கு வழிவகுக்கும் அல்லது தனிப்பட்ட ஆசைகளில் கவனம் செலுத்தி இது மற்றவர்களுடன் உறவை வந்து பாதிக்கக்கூடும். சூரியன் லட்சியத்தை கொண்டு வர முடியும் என்றாலும் விரும்பிய முடிவுகளை அடைய கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சி அதோட அவசியத்தை இது குறிக்கிறது. சில நேரங்களில் இந்த வேலைவாய்ப்பு குறிப்பாக குடும்பம் அல்லது சமூக குழுக்களுக்குள் ஏற்படும் சச்சரவுகள், மோதல்கள் அல்லது தவறான புரிதலுக்கு வழிவகுக்கும்.